அபார கருணாசிந்தும் ஞானதம் சாந்தரூபிணம் ஸ்ரீ சந்திரசேகரகுரும் பிரணமாமி முதான்பகம். Advaita 7 நண்பர்கள் அனைவருக்கும் என் நமஸ்காரங்கள். இன்னைக்கு நம்மளுடைய சேனலில் இந்த 777ஐ பயன்படுத்தி நிறைய பேர் வந்து நல்ல ஒரு பலன் வந்து அடைஞ்சிட்ருக்காங்க. அதை வந்து நிறைய பேர் வந்து தொடர்ந்து சொல்லிகிட்ருக்கா. நீங்கள் என்ன நினச்சிட்ருக்கீங்க அப்படின்னா, சில காம்பினேஷன் சேருகின்ற நாளில் தான் இதை செய்யணும் அப்படின்னு நினச்சிட்டு, அது கிடையாது. எப்போ வேண்டுமானாலும் நாம் வந்து இதை நீங்கள் செய்யலாம். அதாவது பிரம்ம முகூர்த்த நேரத்தில் உங்களுடைய கோரிக்கைகள் எதுவாக இருந்தாலும் ஒரு கோரிக்கையை எடுத்துக்கோங்க. அதை வந்து திடமாக வந்து உங்களுடைய ஆழ் மனதில் வந்து பதிச்சு வச்சுக்கோங்க. அதை வச்சு நீங்கள் இந்த 777 மேஜிக்கை பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பாக நடக்கும். இந்த ஆழ் மனம் மற்றும் பிரம்ம முகூர்த்தம் இது ரெண்டுமே மேஜிக்கானது. நாம் நினைக்காததை நமக்கு நடத்தி கொண்டு வந்து காட்டும். அவ்வளவு மேஜிக்கான இந்த பிரம்ம முகூர்த்த நேரத்தையும் இந்த ஆழ் மனதையும் வச்சு நீங்கள் செய்கின்ற இந்த 777 மெத்தட் வந்து 100% கண்டிப்பாக நமக்கு பலன் அப்படின்றது கிடைக்கும். நிறைய கோரிக்கைகள் இந்த மானிட பிறவியாகிய நமக்கு இருக்கலாம். ஆனால் நம்முடைய ஆழ் மனதில் நாம் ஒவ்வொரு விஷயமாக பதிய வச்சு அதை வந்து நிறைவேற்றி கொண்டே போனோம் அப்படின்னா அது சீக்கிரமாக நடக்கும். எந்த நாளாக இருந்தாலும் அன்றைய தினம் பிரம்ம முகூர்த்த நேரம். எது ஒன்றுமே ஒரு நாள் செய்தால் எதுவும் நடக்காது. அது பழக்கமாக மாறி தொடர்ந்து செய்யணும். அப்படி பழக்கமாக மாறுவதற்கு 21 நாட்கள் ஆகும். அதனால் இந்த பரிகாரத்தை 21 நாட்கள் 21 டேஸ் வந்து பிரம்ம முகூர்த்த நேரத்தில் செய்யுங்க. அந்த மாதிரி செய்யும்போது உங்களை அறியாமலேயே அந்த ஒரு மெசேஜ் அப்படின்றது உங்களுடைய அந்த சப்கான்ஷியஸ் மைண்டில் போயிட்டு நல்லா வந்து ஸ்டோர் ஆகும். கண்டிப்பாக சப்கான்ஷியஸ் மைண்டில் ஸ்டோர் ஆனது இயற்கையோட கனெக்ட் ஆகி, அதுவும் நாம் பிரம்ம முகூர்த்த நேரத்தில் செய்கிறோம். அது வந்து இயற்கையில் அது வந்து அப்படியே கலந்து நமக்கு வேண்டியதை வாரி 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 கொடுக்கும். இந்த இயற்கை அப்பேற்பட்டது தான் நாம் நம்முடைய இந்த இந்தியா. இதில் பார்த்திங்கன்னா நிறைய காலகட்டங்கள் இருக்குது. அதாவது மற்றைய நாடுகள் பார்த்திங்கன்னா எப்பொழுதும் குளிராக இருக்கும், அந்த மாதிரி பனி பெய்யும். ஆனால் நம்ம நாட்டில் பார்த்திங்கன்னா 3 3 மாதங்கள் வெயில் 3 மாதம் அடிக்கும், பனி 3 மாதம் பெய்யும், மழை 3 மாதம் பெய்யும். இந்த மாதிரி பருவநிலை மாற்றங்கள் வந்து நம்ம இந்தியாவில் இருக்குது. அதற்கு தகுந்த பயிர்களை வந்து நாம் பயிர் செய்யலாம். அந்த மாதிரியான ஒரு இயற்கை களஞ்சியம் நிறைந்த ஒரு நாடு தான் நம்முடைய இந்தியா. இயற்கைக்கு அவ்வளவு சக்தி இருக்குது. ஆனால் நாம் எதையுமே நம்ப மாட்டோம். நமக்கு மட்டும்தான் எல்லாமே தெரியும் அப்படின்னு நினைப்போம். அதில் பார்த்தீங்கன்னா இந்த கடவுள் பரபிரம்மம் அப்படின்றது வந்து ஒரு அற்புதமான சக்தி. அந்த பரபிரம்மம் கிட்ட நாம் கேட்கின்ற விதத்தில் கேட்டோம் அப்படின்னா அந்த பரபிரம்மம் நமக்கு வாரி வழங்கும். ஆனால் நமக்கு முறைகள் அப்படின்றது தெரியாது, நம்பிக்கை அப்படின்றது கிடையவே கிடையாது, பொறுமை அப்படின்றது இல்லவே இல்லை. இதையெல்லாம் இல்லாத போது எது ஒன்றுமே நமக்கு நடக்காது. பொறுமையோடு இருக்கணும். கண்டிப்பாக பொறுமை அப்படின்றது இந்த தெய்வ விஷயத்தில் அதுதான் முக்கியம் நமக்கு. அதனால் பொறுமையோடு இருந்து 21 நாட்கள் அதிகாலை நேரத்தில் இந்த 777 மெத்தடை பயன்படுத்தி ஏதாவது ஒரு கோரிக்கையை நீங்கள் தீர்த்து கொள்ளுங்க. எப்படி பண்ணணும் அப்படின்றத பார்க்கலாம். ஒரு நோட்டு புத்தகம் ஒன்று வாங்கிக்கோங்க. அதில் உங்களுடைய கோரிக்கை எழுதுங்க. அதாவது எப்படி இருக்கணும் அந்த கோரிக்கை அப்படின்னு சொன்னாக்கா கச்சிதமாக இருக்கணும். வள வள தொல தொலன்னு பெருசாக இருக்கக்கூடாது, சின்னதாக இருக்கணும், ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாக இருக்கணும். நாம் என்ன சொல்ல வரமோ அது அந்த சின்ன சென்டென்ஸில் முழுமையாக அடங்கி இருக்கணும். அந்த மாதிரி எழுதணும் நம்முடைய கோரிக்கை. அந்த கோரிக்கைக்கு முன்பாக 777, அந்த கோரிக்கை எழுதிய பிறகு 777. இப்போ உங்களுடைய கோரிக்கை உங்களுக்கு அரசாங்க உத்தியோகம் கிடைக்கணும் இல்லையா? அப்போ 1 போட்டுக்கோங்க, 777 அப்படின்னு போடுங்க. எனக்கு அரசாங்க உத்தியோகம் கிடைத்து விட்டது அல்லது கிடைக்க வேண்டும் அப்படின்னு எழுதிட்டு 777 எழுதுங்க. இந்த மாதிரி 7 முறை எழுதுங்க, அல்லது 77 முறை எழுதுங்க, அல்லது 777 முறை எழுதுங்க. உங்களுடைய விருப்பம், உங்களுடைய நேரம், உங்களுடைய பொறுமை. ஆனால் 7 முறை அப்படின்றது ரொம்ப ரொம்ப கச்சிதமானது. 7 முறை கண்டிப்பாக எழுதணும். அதற்கு மேற்பட்டு உங்களுடைய விருப்பம். அப்படி நீங்கள் எழுதும்போது, அதுவும் அதிகாலை பிரம்ம முகூர்த்த நேரம் 4 மணிக்கு எழுதும்போது அந்த கோரிக்கைகள் நிறைவேறும். இதற்கு குளிக்கணும் அப்படின்ற அவசியம் கிடையாது. பல் விளக்கிட்டு மூஞ்சி, கை, கால்கள் சுத்தமாக அலம்பிட்டு ஒரு இடத்துல உக்காந்துக்கோங்க. கீழே ஒரு ஆசனம் ஏதாவது ஒன்று போட்டுக்கோங்க. அதாவது கிழக்கு நோக்கியோ வடக்கு நோக்கியோ உக்காந்துக்கோங்க. உக்காந்துட்டு இந்த நோட்டில் நீங்கள் எழுதுங்க. ஒரு 5 நிமிஷம் தான், தினந்தோறும் ஒரு 5 நிமிஷம் இந்த மாதிரி 21 நாட்கள் நீங்கள் செய்யுங்க. அந்த கோரிக்கை நிச்சயமாக நிறைவேறும். அது நிறைவேறிய பிறகு அடுத்த கோரிக்கையை எழுதுங்க, அதுவும் நிறைவேறும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதே மாதிரி அற்புதமான வீடியோவில் மறுபடியும் நான் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை நன்றி, வணக்கம். ஸ்ரீ மகா பெரியவா சரணம்.